ஆமாம், அதுவும் நே- கொண்டாந்தோம், அதுவும் ஆம வேகத்தில் தான் நடக்குது. நானும் மெல்ல மெல்ல சட்டமன்றத்தில் பேசினேன், உங்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்தேன். அப்பப்போ அஹ், குரல் கொடுக்கும்போது ஒரு நாலு ஏரி நிரப்புறாங்க. இப்படியே மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏரிக்கு பக்கமாக இப்போ தண்ணி வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். எஞ்சிய ஏரிகள் விரைவாக இந்த பணி நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த அரசின் கோரிக்கை வச்சிருக்கிறோம். சட்டமன்றத்தில் இதை பேசினேன். நான் வச்ச கோரிக்கை அடிப்படையில் நீர்வளத்துறை அமைச்சர் கூட வந்து பார்வையிட்டு போனார். ஆனாலும் வேகமாக அந்த பணி நடைபெறல. தேவையான நிதி ஒதுக்கீடு செய்யலை, தேவையான நில எடுப்பு பணி செய்யாத காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சம் தான் நில எடுப்பு பணி இருக்குது. ஒரு பத்து சதவீதம் தான் இருக்குது. அதை நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த நூறு ஏரிகளும் நிரப்பப்பட்டிருக்கலாம் வறண்ட ஏரிகளுக்கு. இருந்தாலும் இந்த அரசு வேகமாக விவசாயியுடைய நலன் கருதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டம் என்று பாராமல் விவசாயிகளுக்கு நலன் பளிக்கின்ற திட்டம், அந்த நோக்கத்தோடு விரைந்து தேவையான நிதி ஒதுக்கீடு செஞ்சு பணி நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றப்பட்டால் மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைகின்ற அளவுக்கு நாங்கள் இந்த திட்டத்தை ஏரி குளங்கள் நிரப்பி வேளாண் பணி சிறக்க எங்களுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும்.